வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி அருமையான கேப்ப ரொட்டி செய்வாங்க. முருங்கைக்கீரை சேர்த்து அதுக்கு ஒரு கப்பு கேப்ப மாவு, உப்பு போட்டுக்கலாங்க. நைஸ் உப்பு இது நைஸாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. அருமையான கொழுந்து முருங்கைக்கீரைங்க, இதையும் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை, வரமிளகா பிச்சு ஒரு ஸ்பூன் சீரகம் தேய்ச்சி போட்டுறணும். இதை நல்லா பிசைஞ்சிடணுங்க. உப்பு எல்லாமே நல்லா ஒரு சேர நல்லா பிசைஞ்சிடணுங்க. ஒரு சின்ன தேங்காங்க அரை மூடி திருகி அந்த மாவோடு சேர்த்துக்கலாங்க. இதோட தேங்காய் பூ சேர்த்துடலாங்க. சேர்த்து கலந்து விட்டுறலாங்க. தண்ணி ஊற்றி பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடலாங்க. தோசைக்கல்ல காய வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட வேண்டியதாங்க. இந்த பக்குவத்துக்கு பிணைஞ்சுக்கணுங்க. அப்போதான் மாவு வேகும். நான் எடுத்துக்கிட்ட மாவு ஒரு டம்ளர் மாவு தாங்க. இப்போ ஒன்று தட்டியாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். கொஞ்சம் மாவு கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் கேப்ப மாவு நல்லா வேகும். இப்படி நல்லா தட்டி விட்டுருணுங்க. சுடுற மாதிரி இருந்தால் தீயை கம்மி பண்ணிக்கிட்டுருக்காங்க. லைட்டாக எண்ணெய் ஊற்றுவோங்க. இது மூடி போட்டு மூடி விடலாம். ஒரு நிமிஷம் வெந்ததும் இப்படி திருப்பி விட்டுக்கலாங்க. கேப்ப மாவு கொஞ்சம் வேக டைம் எடுக்குங்க. திரும்பவும் மூடி விட்டுடலாம். வேகட்டுங்க. திருப்பி திருப்பி விட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். தீயை கம்மியாக வச்சுக்கிட்டு பரட்டி பரட்டி போட்டு வேக வைக்கணுங்க. இப்போ வெந்துருச்சு. இது வேக 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி தாங்க இருக்கும் கேப்ப ரொட்டி. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சட்னி கூட தேவையில்லை, சாப்பிட்லாம். ஆனால் குழந்தைகளுக்கு வேணும்னா நாட்டு சக்கரை வச்சு கொடுத்துக்கலாங்க. நம்ம சாப்பிட்றோன்னா சட்னி வச்சும் சாப்பிட்லாம், சும்மாவும் சாப்பிட்லாங்க. பாருங்கள், இன்னொரு அடையும் ரெடி ஆயிடுச்சு. இது அடைன்னு சொல்லலாம், ரொட்டின்னு சொல்லலாம், கேப்ப ரொட்டின்னு சொல்லுவாங்க. நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. உடல் நலத்துக்கு அவ்வளோ நல்லது. குழந்தைகளுக்கு அப்பப்போ செஞ்சு விடுங்க. சூப்பரான இம்யூனிட்டி பவர்ஸ் வருங்க.
கேப்ப ரொட்டியில் அயன் சத்து உள்ள முருங்கைக்கீரையும் தேங்காயும் தேங்காய் பூவும் சேர்த்துருக்குங்க. ரொம்ப பெனிஃபிட் கொடுக்கும் குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும். சுகர் உள்ளவங்களாம் சாப்பிட்லாம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணிடுங்க தோழிகளே. சரி, எனக்கு 3 தோசை கிடச்சிதுங்க ஒரு டம்ளர் மாவுக்கு. இதோட நாட்டு சக்கரையில் சேர்த்துடலாங்க. அங்கே பாரம்பரிய உணவுங்க இது கேப்பரொட்டி. சூப்பராக இருக்குங்க. எங்கள் அம்மா கேப்பை ஊற வச்சு அரைச்சி இதெல்லாம் போட்டு செஞ்சு தருவாங்க. சூப்பராக இருக்கும். கேப்பரொட்டி பாரம்பரிய உணவுங்க. அந்த காலத்துலேருந்து நிறைய குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ தலைமுறையில் தான் இதெல்லாம் மறந்துட்டோம். இனிமேல் இதெல்லாம் செஞ்சு கொடுங்க பிள்ளைகளுக்கு, நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது. இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.